அப்படியே புடுங்கி தள்ளிடுவேன். கிளம்பிடுறேன் இங்கேருந்து. ஒத்த ரூபாய்க்கு தாரே, ஒரு ஒண்ணு புத்தட்டும் தாரே, ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஒட்ட பக்கம் போவோம் போவோம். ஆள் இருந்தா பாப்பா நம்ம ஆள் இல்லாட்டி ஆள் இல்லாட்டி ஆள் இல்லாட்டி என்ன
ம் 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 ம். அதுக்கு தான்
எதுக்கு தான்
முக்குறதுல
சொரட்ட மண்டை.
ஏ
ஆள் இருந்தா பாப்பா நம்ம ஆள். ஏலே சும்மா ஏ சொத்து பூரா தாரே, சவி கொத்து கையில தாரே.
ஓ சொத்து
ஏ சொத்து பூரா, நான் சொத்து பூரா, சொத்து பூரா தாரே, சவி கொத்து கை. ஏலே கிறுக்கு புண்ணாக்கு என்ன பண்ற? தூக்கிக்கிட்டு எங்க காமிக்கிறவ கருமத்தை. சீ, வெக்கங்கட்ட மனுஷனா நீ?
நீ அது பூரா தர்றேங்கிற, நான் இதை தர்றேன்.
நாடக உலகத்திலே அசிங்க ஆபாஸ் பேசாத ஒரு பெண்மணியானா ஐ ஆம் ராதாசெல்வி மட்டும்தான்.
ஆமா, எங்க அக்கா பேசாத செய்யறதோட சரி.
சொல்லாதப்பா தம்பி.
இந்த அசிங்கமே பேச சொல்லித்தான் சம்பளம் இது அன்பளிப்பு கொடுத்துருக்காப்புல.
அக்கா இல்லையாடி உனக்கு? காதலுக்கு கண்கள் இருந்தாலும் காதலிக்க தகுதியான பெண்கள் இல்லை. பொம்பளைய மட்டும் கோளாறு சொல்லு, ஆம்பளை அப்படியே ஒரே நோட்டா நொட்டுற மாதிரி. இன்னைக்கு ஒன்னே பண்ணுறேங்கிறா, நாளைக்கு வேற பொம்பளை பார்த்தோன்னா அங்கே ஏறிக்கிட்டு டங்கு டங்குன்னு அடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். இதில் காதலிக்க தகுதிக்கு பெண்கள் இல்லையா? சூத்து ஒத்தி பையல.
ஏங்கா இல்லக்கா, நீ யாரையும் காதலிக்கிறியாக்கா?
நான் யாரையும் இப்போ காதல் பண்ணுறதில்ல, நம்மளை பண்ணி பிடிச்சவனேன்னு கிளம்பிடுறாங்க. அதனால இப்படிக்கு முருகன் கணேஷ். ஆமாம், பெண்களை தவறாக நினைக்கக்கூடாது சரியா? எல்லா பெண்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சில பெண்களுக்கும் இதயம்னு ஒன்று இருக்கும். அதை நம்ம நடந்துக்கிற நடைமுறைகளை வச்சுத்தான் ஆம்பளைய நாங்கள் விடுறதும் விடாததும் எங்களுடைய கைவசம்.
அக்கா மறுபடியும் அதை படிக்க, நாங்க ஒரு தடவை கேட்டுக்கிறோம்.
நீ ஏதாவது இடக்கு முடக்க சொல்லுவியடா?
படிக்க.
காதலுக்கு கண்கள் இருந்தாலும் காதலிக்க தகுதியான பெண்கள் இல்லை.
சரி சரி, வேற என்ன?
இப்படிக்கு முருகன் கணேசன் எனக்கு தான்.
யாரு கொடுத்துருக்காரு?
ஏன் என்ன என்னடா பல்ல பல்ல பொழந்துக்கிட்டு கிடக்குற?
பொம்பளை பொம்பளை கிடக்காம தர்றாப்புல, நீ போறியா?
விளக்கம் எதில் விட்டேன்?
பாட்டு படிக்கிறதெல்லாம் விட்ட பாடுக்கா.
வாயில தான் விட்ட.
சி, உங்களோட சேரவே கூடாதுப்பா. கடவுளே காசிநாதா, ஆண்களை கண்டாலே 16 அடி தள்ளி நிற்கிறவ.
ஏன் ஏன்
அத்தாடி
ஆத்தாடி என்ன சோழி பண்றாங்க.
ஆமா, 45 புருஷனை வச்சிருந்தேன்னா அப்ப போ.
சந்திக்கக்கூடிய அளவில் சந்திக்கணும். சகலகலாவலம் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென்று இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கும், வெற்றி கொடி நாட்டிக் கொண்டிருக்கும் சோழங்குருணி என் தொங்குராஜ்.
ஏய் தங்கராஜ்மா
ஏ தங்கராஜடி லூசு முண்டை.
அவன் மட்டும் அக்குமாருக்கு லூசு முண்டனும் வாயில நான் வாழைப்பழமா இருந்துச்சு.
ஏ நான் தான் நல்ல முண்டைன்னு சொன்னேன்ல.
நாங்க தான் சொன்னோம்ல எல்லாரும்.
அதற்கு முன்பதாக மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சுடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும்.
ஆ
சிறு வயதிலேயே 4-5
ஆமா, சிறு வயதிலேயே நான் இது கல்யாணத்தை பண்ணிய, ஆமா, ஏனாதியை சேர்ந்த ஜெயராஜ் அவர்கள். ஒவ்வொரு விரலும் புடலங்கா சைஸில் இருக்கும்.
விரலு.
விரலே அப்படி இருந்துச்சுன்னா,
சேனா எத்த தட்டியா இருக்கேன்.
அதனால நான் சொல்ற ஜதிய அவர் மிருதங்கத்துல வாசிப்பார். வைங்கண்ணே, ஏத்தி வைங்க. நீங்க நல்லா ஆப்ரேட் பண்ணீங்கன்னா என் 3 கப்பு உங்களுக்கு தான்.
அண்ணே வேணாம், அது ஓட்ட கப்பு ஒழுகிறான்.
வேணாம் வாங்கிறாத, பூரா ஒழுகு.
ஒழுகுமா? அதுக்கு தான் உங்களை அடக்கி கூட்டு வந்திருக்கேன். மறைந்திருந்து பார்க்கும் மருமம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா.
தக்கத்தை மித்தக்கத்தை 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 மித்தா
அக்கா மக்கா அமைஞ்சதை பூரா கைமுட்டி கணேசங்களா அமைகிறாங்க பாரு.
நீ தானக்கா சொல்லி கொடுத்த.
அதில் அடிக்கப்படாது தம்பி, மிருதங்கத்துல வாசிக்க சொன்னேன். ஓகே. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா. தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா. தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தர்றிக்கிட்ட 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 தை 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 புல்லு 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 கிள்ளு கல்ல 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 கை முட்டி கை முட்டி கை முட்டி கை கால் முட்டி கால் முட்டி கால் முட்டி காம தொங்குற தத்த தொங்குற தத்த தொங்குற தத்த தொங்குற தத்த புல்லு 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 ஒன்ன போட்டு புழுத்து வைங்க.
தர்றேன். ஆட வாத்தா
எப்படியே புழுக்கு நீ தானே சொன்ன.
அது என்ன புழுக்கு சூப்பரா இருந்துச்சு. கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த வந்து நக்கு வந்து நக்கு வந்து நக்கு வந்து கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டும்ப நீ நக்க நீ நக்க நீ நக்க நீ நானக்க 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 நான நக்கு முக்க நக்கு முக்க நக்கு முக்க ராமதாஸ் நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு போடு தத்திங்கிண்ண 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 தத புட்டு கத்த புட்டு கத்த புட்டு கத்த புட்டுக்க புல்லு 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 ஒன்ன போட்டு புழுத்து வைங்க.
சீ ஆடி வழங்காத முண்டை. நீ வந்து ஓடுற முண்டை. ஆடா வாத்தா
புழுத்து சூப்பர்.
கடைசியா ஒண்ணு சொல்லுவீங்களே, சொல்லிருங்க.
ஆமா, தாக்கிற தருகிறத்தோ தேக்கிற தருகிறத்தோ. ஏனாதி ஜெயராஜ் புதுக்கோட்டை ராதா செல்வி இந்த ஊரு மேடையில ஒன்னும் ஓட்டு ஒரு நாளைக்கு
ஆக்கிற தருகிறதோ.
பருத்தி எடுக்கையில என்ன பல நாளும் பார்க்க வச்சாரா.
பருத்தி எடுக்கையில என்ன பல நாளும் பார்த்த மச்சான். ஒருத்தி இருக்கையில ஓடி வந்தாலாகாதோ, ஒருத்தி இருக்கையில ஓடி வந்தாலாகாதோ, ஓடித்தா வந்து இருக்கு நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா. தேடித்தா வந்து இருக்க தெரியலையே முன்னாடி, தேடித்தா வந்து இருக்க தெரியலையே முன்னாடி. பருத்தி மாமா பருத்தி பருத்தி தங்கராஜ் ஆல்ரவுண்டு மாஸ்டர், ஆல்ரவுண்டு சக்கரவர்த்தி.
பருத்தி.
ஆமா தம்பி மதன் மன்மதன், எந்த பெண்களையும் தவறான கண்ணோட்டத்துல நோங்காத ஆள். ஆமா கொட்டையே தண்டி, ஏய் ருத்ராட்ச கொட்டத்தேன்.
ஏய் ருத்ராட்சம்.
ஆமா சிவபெருமானுக்கு பக்தனா நீங்க?
ஆமாக்கா,
அவருக்கு ரெண்டு மேலையும் ஒண்ணு கீழையும் ஒண்ணு. உங்களுக்கு எத்தனை?
நீ எத்தனை நினைக்கிற சொல்லிக்கக்கா. நீ
சரி சரி, அக்காவை பத்தி உங்களுக்கு தெரியும்ல?
ஆமா தெரியும்ல, ஒரு உயர் நோட்டை தாண்டிட்டு எப்பயே
இல்லை உன் விளம்பரத்தை மட்டும் சொல்ற, என் விளம்பரத்தை ஏன்டா கவலைப்படுத்துற?
சொல்லுங்க.
உனக்கு நாத்தி பட்டம் கட்டுற நான் தானடா, அக்கா இல்லையாடா? அசிங்கப்படுத்தாதடா.
ஆமா,
என்னைக்கு மதுரை சங்கத்துல உன்னை அக்கான்னு கூப்பிட்டனோ நல்லா இருக்கேன் நானு.
என் அழகுக்கு என் அறிவுக்கு நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா.
அது மதுரை தத்தநெறி சுடுகாட்டில் இருக்கிறவங்க
ஏன் முண்டை என்னை சுடுகாடிக்க கொண்டுட்டு போற? எத்தனை பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்க? ஜட்ஜு, டெண்டுல்கர், டோனி முத கொண்டு என்னை கேட்டு வந்தாங்க.
டோனிட்ட போகாத நோண்டி எலும்ப கழட்டிடுவேன்.
உலக கோப்பை வாங்கினாலும் உன் கோப்பை காலியாயிரும் ஒழுக்கமா இருந்துக்கா.
சார் நான் பாடக்கூடிய மெலோடி சாங்க நீங்க டப்பாவில் அடிக்கணும்.
யார்கிட்ட பாடக்கா?
யாரு டப்பா? இந்த டப்பாவில் அடிக்காத, சூம்பி சுருஞ்சு போய் கிடக்குடா. இது டப்பாவில் அடிமே அடிச்சாலும் ஒண்ணுதே, அடிக்காட்டி ஒண்ணுதான்.
பாடுக்கா பாடுக்கா.
பாடவா? பிடிங்க மாமா. கண்களை தூது விட்டேன் தலைவா தலைவா, என் பெண்மையை உன்னிடத்தில் தரவா தரவா. என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை நான் வாழ்ந்திருப்பேன். என்னோடு நீயாக உன்னோடு நானாகவோ பிரியமானவனே, ஓ பிரியமானவனே, ஓ உசுருக்குள் உன் பேர எழுதி வச்சே, உன் மூச்சை மூச்சே சேர்த்து தச்சே, உன் மேல மட்டும்தான் ஆசை வச்சே. சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்லுகின்ற செய்திகளையே உறவுகள் கசந்திடுமோ, கனவுகள் சுமந்திடுமோ, உறவுகள் கசந்திடுமோ, கனவுகள் சுமந்திடுமோ? ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உயிரையும் உனக்கென நான் கொடுத்தேன். மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன். என் கண்ணீர் உன்னை வைத்து காட்சிகளை பார்த்தேன். ஒரு நிமிடம் உன்னை மறந்து முயன்றதிலே தேர்த்தே. நீயே என் இதயமடா, நீயே என் ஜீவனடா, நீயே என் இதயமடா, நீயே என் ஜீவனடா.
கார்த்தி
இதை நீங்க டப்பால அடிக்கணும்.
பாடுங்க.
அடிப்பீங்கல்ல, பிடிங்க. கும்மனு கும்மனு நல்லா கும்மனு சை அசை, தெக்கனு தெக்கனு நல்லா தெக்கனு சை அசை, கும்மனு கும்மனு நல்லா கும்மனு ஒவ்வொரு மன சேர்த்து வச்சு கும்மா வேணும் கும்மா வேணும். ஆனா அவனா அத்தை பண்ண பாருனா ஏன்னா ஐயா இவ எழுப்பத்த பல கலருனா.
ஆனா வண்ணா அந்த மக வேறனா
ஆனா அவனா அத்தை பண்ண பாருனா ஏன்னா ஐயா இவ எழுப்பத்த பல கலருனா. அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிட்டுது.
அங்கே கீடு முழங்குது காரபா சாமி தங்க கலசமிடுது.
அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிட்டுது. மாமி கொண்ட வெள்ள கொண்ட போட்டு ரவண்டு கொண்ட வெள்ள போட்டு
ஏ கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு,
கொண்ட வெள்ள கொண்ட போட்டு ரவண்டு கொண்ட வெள்ள போட்டு.
மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
அங்கே இங்கே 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 கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிட்டுது. கத்தரிக்கா கத்தரிக்கா காமரிண்ட கத்தரிக்கா
ஏ கத்தரிக்காங்க கத்தரிக்காங்க கத்தரிக்காங்க.
நாராயண தோட்டத்துல நட்டு வச்ச கத்தரிக்கா. கத்தரிக்கா கத்தரிக்கா காமரிண்ட கத்தரிக்கா நாராயண தோட்டத்துல நட்டு வச்ச கத்தரிக்கா. ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா ஒத்தையில போறவள நீ பாத்தியா?
ஏ ஒத்துக்கல்ல ஒத்துக்கல்ல முக்குத்தியும் ஒத்தையில போற உள்ளே கொட்டியும்.
மாமா அல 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 மேல ஆத்தாத்தி குருவி இது மேல அல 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 மேல ஆத்தாத்தி குருவி இது மேல.
என்ன இப்படி இப்படி விட்டுக்கிட்டு இருக்கு என்னம்மா?
ஆமா வந்த இதுக்கு வாரியான்னு கேட்டேன்.
உங்களுக்கு மூன்றாவது ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது தாளக்காருக்கு செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியிருக்காங்க.
செய்யறேன்.
இந்த சைடில் நிற்கிறவங்களாம் இங்கிட்டு வாங்க, வாங்க ஐயா, இங்கிட்டு வாங்க ஐயா. வந்து முகத்தை பார்க்கற சூத்த பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு வாங்க ஐயா இங்கிட்டு. முதல்ல நிற்கிற சைஸை பாரு, அக்கா எல்லாம் ஓதம் தெரிச்ச ஆளு மாதிரி.
இதுக்கு பேர் தான் சைட் அடிக்கிறது.
வாங்க ஐயா அங்கிட்டு. அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு உறுப்பை காமிப்பேன்.
எதை ஓ ஓ உறுப்பு தான் பாரு.
ஒழுங்கா உட்காந்து பாத்தீங்கன்னா, ஒழுங்கா உட்காந்து பாத்தீங்கன்னா
ஒழுங்கா உட்காந்தீங்கன்னா அக்கா கிளுகிழுப்பெல்லாம் ஆட்டி ஆட்டி காமிப்பேன்.
ஓ கிளியில தான் ஓட்ட விழுந்துருச்சு.
இதை மூடிக்கிட்டு வாக்காரியா முதல்ல. ஓட்ட விழுந்து அடைக்கிறதுக்கு தான் உங்களை கூட்டு வந்திருக்கல.
அக்கா என் கிளுகிழுப்ப கீழே வந்துருச்சு.
என்னடா அப்படி விழுந்துருச்சு முதல்ல. அதனால செய்யாமங்கள ராமதாஸ் அவர்களே பாடி ஜெயிக்கணும்.
ஆ ஆ
இந்த ஊர்ல பாடி நான் ஜெயிச்சிட்டேன்னா உனக்கு பொண்டாட்டின்னு அக்ரிமெண்ட் போட கொடுக்குறேன்.
சரி,
ஆ ஆ
நீ பாடி தோத்துட்டியன்னா நீ எனக்கு புருஷன்.
எத்தனாவதுக்கா?
45வது.
நான்
என்ன குறைச்சி சொல்றியே?
இந்த மட்டும் நல்லா விளம்பரத்தை நல்லா விளக்கமா கேட்பேன்.
அப்ப நான்
மூடிக்கிட்டு வாக்காரு. ஓன் கொட்டையே சரியில்லை, நீ உத்தராச கொட்டை வேற மாட்டி இருக்கிற.
ஏய் சிவபெருமான் தப்பா பேசாத.
ஏய் நான்
யாரு சிவபெருமானுக்கே பதில் சொன்னவன் சத்தி ஞாபகத்துல வச்சுக்க.
45 ஏய்
ஏய் மஞ்சமாதான் நானு.
யாரு நீ?
நான்
40 ஏய் 45வது புருஷனா? இப்ப 44வது வேற கூப்பிட்டுருக்க.
ஏன் ஏன் நீயே உங்களுக்கு மதுரை அங்கம்மா சங்க ஓதிக்கிட்டு கிடக்குற? போடியா முதல்ல ஏத்துங்கண்ணே.
எதை ஏத்தக்கா?
எதையாவது ஏத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவ காலையில தான் ஏற்றுவாங்க.
இங்கே ஏத்துங்க, வண்டியில ஏத்துங்க. இந்த பாவடையை கட்டி இந்த ஒட்டு மசுரை வச்சு இந்த ஊரில் நான் காலை தூக்கி காமிச்சு மஜத்தை புடுங்க நான்.
சும்மா அம்மனத்தோட திரும்பி அவன் யாரும் வேணாண்டா.
வாங்க ஐயா அங்கிட்டு வாங்க ஐயா. அட உங்களை பார்த்தாதையா எனக்கு ஆட்டம் கிளம்புவேன். பூராட்டி இப்படி நின்றுக்கிட்டு கிடக்குறீங்களே, செய்வனவன் ஆளுக மாதிரி.
அது பூரா போறாளுங்க.
சார் பாடிடுவோமா? பிடிங்க மாமா.
ம்
ம் என்ன என்ன யாரு உங்க ஆளா?
அப்புறம் நான் யார் ஆளு?
அப்ப நான் யார் ஆளு? அவர் ஆளு நக்குனாரு முதல்ல. மூதேவி உக்காந்துருக்கு பாரு. வா ஆசியா முதல்ல.
ஏன் வாயத்தோரடி லூசுண்ட.
கடலை கொலை வரத்துல, கடலை கொலை வரத்துல, கடலை கொலை வரத்தில
கடலுக்குள்ள ஓரத்துல, கடலுக்குள்ள ஓரத்திலே.
அத காண போறா.
எப்படி
ஆங்கிறதோட முடிச்சுக்கணும்.
ஏன்
அப்படின்னு வச்சுக்கவே உனக்கும் சம்மங்கலம் ஜம்மு ராஜாவுக்கும் கொட்டை தெரிச்சு செய்யாமங்கலம் ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு கிடக்கணும்.
சரி மருந்து ஓட்டு விடு.
மருந்து மசத்துல போடுவாங்க உனக்கு.
ஏன்
அந்த காடை பூரா கலைஞ்சோடனே
அந்த காட புறா கலைஞ்சுடனே
எனக்கு கலங்குதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
அப்படி கலங்குதடி என் மனசு என் மனசு.
சோழ கொல்ல ஓரத்துல, சோழ கொல்ல ஓரத்தில எங்க போய் புடுங்குன முதல்ல.
போமா சோழக்குள்ள. ஏன்
ஒன்ன போட்டுக்கிட்டு ஓ
நேத்து காலையில 1.5 ஏக்கர் எள்ளு வச்சிருக்காரு.
ஒன்றை யாரை ஞாபகப்படுத்துற? எதுல விட்ட?
வாயில
உன் வாயில விட சொல்லு. தர்த்திரியை ஏன் வாயில விட சொல்ற? சோடி புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க
அடி சோடி புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க.
அந்த ஜோடி புறா மாசம் 30 நாள் உன்னோட வந்து என் ஜாமான் கலண்டதுதான் மிச்சம். எல்லா பப்பனுக்காரங்களும் ஜாமான் எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு கிடக்குறாங்க என்கிட்ட. அந்த ஜோடி புறா ஓடி போக எனக்கு சோறுதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
ஓஞ்சாமி அடி சோறுதடி என் மனசு என் மனசு.
ஆளுமா டோலுமா ஐத்தால கட்டி மாலுமா பேச்சு கழித்துங்க. ஆளுமா டோலுமா ஐத்தால கட்டி மாலுமா பேச்சு கழித்துங்க. உங்களுக்கெல்லாம் சப்பாத்தி பார்சல் பண்ணிட்டு வந்திருக்கிறோம்.
ஆமா,
உனக்கு என்ன வடை வேணுமாடா?
இல்லக்கா, உன் வடை ஓட்ட வடை வேணாம்.
கொண்டே விடுவேன். இங்கே அமைந்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் அன்பு அண்ணன் ஆரியூரண்ணன், அண்ணன் பேரு ராஜாவா?
எனக்கு நெய்யில் வேணும்.
ஆமாம், ராஜா அண்ணன் அவர்களுக்கும் தெய்வேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும் எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போல் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும். டேங்க அப்பா 1 இல்லை 2 இல்லை 4, நேற்று 3 இன்னைக்கு 4.
நேத்து 3 இன்னைக்கு 4.
முகத்தை டிங்கரிங் பண்ணி காட்டுறாங்களாம் வெளிநாட்டுக்கு, ஜூம் ஜூம் பண்ணி.
டிங்கிரிங் இல்லம்மா, ஜூம்.
அதனால ஆரம்பிச்சிடுமா?
நீ லைட்டா திறந்து.
அதே போல இங்கே ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஏன் அப்படி உட்காந்துருக்கிறீங்க? ஒன்றும் புரிச்ச எனக்கு புரியல. எனக்கு உருனே உட்காந்துருக்கல, என்ன காரணம்?
உன் அழகுல மயங்கி உட்காந்து.
நாடகம் நல்லா இருக்கு, அந்த முட்டை குண்டி டான்ஸுக்கு மட்டும் கூட்டம் கட்டிக்கிட்டு யார் இது? நாடகம் பார்க்கறதுன்னா உங்களுக்கு வேர்த்து விழுவு இருக்குது. வப்பாட்டியில பறிப்பாரு உக்காந்துக்கிட்டு புரியா? முதல்ல காதல் வைபோகமே, காதல் வைபோகமே காணு நன்னாடிதே பாடி ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் குடியிணைந்து ஆனந்த பண்பாடுதே. லலா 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 லலா. காதல் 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 வைபோகமே காணு நன்னாடிதே. எங்கும் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும், எங்கும் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும், கண்ணில் ஆனந்த ராகம் சுகம் தேடும் கூடும். பூவே மேடை அமைத்து பூவை உன்னை அணைத்தாள், பூவே மேடை அமைத்து பூவை உன்னை அணைத்தாள், கத கத துடி துடிப்பு உனக்கு கல்யாண பரபரப்பு. கதகதப்பு துடி துடிப்பு உனக்கு கல்யாண பரபரப்பு. காதலி வைபோகமே காணும் நன்னாளிதே. கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள். கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள். காடை காலத்தில் ஓடல் சுகம் கூடல் தேடல். பார்த்தால் உந்தன் அடிகள் வளர்த்தால் உந்தன் அருகில். பார்த்தால் உந்தன் அடிகள் வளர்த்தால் உந்தன் அருகில். கதகதப்பு துடி துடிப்பு கல்யாண பரபரப்பு. கதகதப்பு துடி துடிப்பு உனக்கு கல்யாண பரபரப்பு. காதலி வைபோகமே காடும் நன்னாளிதே. வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் குடியிணைந்து ஆனந்த பண்பாடுதே. லலா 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 லலா. முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு.